அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஜாதகரே ஜாதகருக்கு பிரச்சனை. அதாவது ஜாதகர் அவரே அவருக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிக்குவார். எப்போ அப்படின்னா, லக்னாதிபதி எட்டில் இருந்தாலோ அல்லது எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ, லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்த லக்னத்தையோ அல்லது எட்டாம் இடத்தையோ பார்த்தால் அதன் குறிப்பிட்ட தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஜாதகருக்கு பிரச்சனைக்கு அவரே காரணமாவார். அவரே செய்கிற செயல்கள் அவருக்கு எதிராக தோன்றும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். ஆக ஜாதகத்தில் லக்னத்துக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு, லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் எந்த வகையில் தொடர்பு இருந்தாலும் அந்த சம்பந்தப்பட்ட தசாபதி காலம் ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தோன்றும். இந்த ஜாதகரை யாரும் சொல்லிலாம் எதுவும் மாற்ற முடியாது. தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் அப்படிங்கிற தீவிரமான மனப்போக்குக்கு சொந்தக்காரராக இருப்பார். தப்பு செய்கிறது அவருன்னு தெரிஞ்சால் கூட தனது தப்பை அவர் கொஞ்சம் கூட மாற்றிக்க மாட்டார். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.